பொன்னியின் செல்வன் பகுதி அஞ்சு, குற குரவை கூத்து. இப்போ கூட ராத்திரியில் யாராவது ரொம்ப நேரம் தூங்காமல் இருந்தால் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, என்னடா கூத்தடிக்கிற தூங்க மாட்டியாடான்னு கேட்பாங்க. கூத்து அப்படின்னாலே இரவில் ரொம்ப நேரம், அந்த காலத்தை ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் அருமையாக நடத்துவாங்க. இப்போ அந்த கூத்துங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு. எங்கேயாவது கிராமங்களில் இருந்தால் உண்டு. இப்போ இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கதைங்கிறதுனால இப்போ கூத்தெல்லாம் இருந்தது. அந்த புறத்துலேருந்து நண்பர்கள் ரெண்டு பேரும் வெளில வந்தாங்க. உள்ளேருந்து ஒரு பொருள் வந்து, ஒரு பெண் வந்து கந்தமாறா கந்தமாறா அப்படின்னு கூப்பிட்டா. அம்மா என்னை கூப்பிட்றாங்க, கொஞ்ச நேரம் இங்கே இரு வந்தியத்தேவா, இதை போயிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு கந்தமாறன் உள்ளே போனான். உள்ளே பெண்களோட குரல் சேர்ந்தார் போல் அடுத்தடுத்து கேள்வி கேட்டுக்கிட்டு அதுக்கு கந்தமாறன் தடுமாறி பதில் சொல்கிறதாகவும் இருக்குது. இந்த பேச்செல்லாம் வந்தியத்தேவன் காதுலேயும் உழுது. அதுக்கு பிறகு அந்த பெண்கள்லாம் கலகலகலன்னு சிரிக்கிறாங்க. உடனே வந்தியத்தேவனுக்கு நம்மளை பற்றி தான் ஏதோ கிண்டலாக பேசுகிறாங்க, கேலி செய்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்தது. வந்தியத்தேவனுக்கு ரொம்ப கோபமாகவும் இருந்தது, வெட்கமாகவும் ஆயிடுச்சு. கந்தமாறன் வெளில வந்த உடனேயும் வந்தியத்தேவனை கையை பிடிச்சிக்கிட்டு, வா வா வா, எங்கள் மாளிகையை ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன், என் கூட வா அப்படின்னு கூப்பிட்டான். கடம்பூர் மாளிகையோட நிலாமுற்றங்கள், ஆடல் பாடல் அரங்கங்கள், பண்டக சாலைகள், பளிங்கு மண்டபங்கள், மாட கோபுரங்கள், ஸ்தூபி கலசங்கள், குதிரலாயங்கள் எல்லாத்தையும் வந்தியத்தேவனுக்கு கந்தமாறன் காட்டிகிட்டே வந்தான். இடையில கந்த வந்தியத்தேவன் வந்து, கந்தமாறா என்னை அந்த புறத்தில் நிறுத்திட்டு நீ மறுபடியும் உள்ளே போன பாரு, அப்போ ஒரே சிரிப்பாக இருந்தது, குதூகலமாக இருந்தது, என்ன விஷயம், என்ன அதை எனக்கு சொல்ல மாட்டியா, என்ன அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, உன்னை பார்த்ததில் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், உன்னை அம்மாவுக்கு மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கான், அதான் அவங்க வந்து உன்னை பற்றி சிரிக்கல அவங்க. பின்ன எதுக்கு சிரித்தாங்க? பழுவேட்டர் இருக்கார் இல்லையா, இத்தனை வருஷத்துக்கு பிறகு அவர் வந்து புதுசாக ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதை நினச்சி தான் அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த பழுவேட்டர் அந்த பெண்ணை வந்து அந்த புறத்துக்கு அனுப்பாமல் ஒரு விடுதிக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காரு, அதை பார்த்துட்டு தான் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கிடையில் ஒரு தாதி பெண் வந்து அந்த பழுவேட்டரோட ஒய்ஃபை, அந்த பெண்ணை பற்றி ஏதோ வர்ணிச்சு சொன்னாலாம். அதை குறித்து தான் ஒரே சிரிப்பு. ஏன்னா அவள் சிங்கள பெண்ணா, கலிங்கத்து பெண்ணா, இல்லை சேர நாட்டு பெண்ணான்னு யாருக்கும் தெரியாது. அதை சர்ச்சை செய்கிறாங்க. அப்புறம் பொதுவாக கேள்விப்பட்ட வரைக்கும் பழுவேட்டரையர் வந்து அவங்க முன்னோர்கள்லாம் சேர நாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க. உனக்கு இது தெரியுமா? ஏன் தெரியாது? நீ ஒரு தடவை முன்னாடி சொல்லியிருக்க என்கிட்ட. கந்தமாறா, பழுவேட்டரையருக்கு இந்த மர்ம சுந்தரி மங்கையை மணந்து எத்தனை வருஷம் ஆகுது? என்ன ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். மணம் செஞ்சிட்டதுலேருந்தே அந்த பெண்மணியை ஒரு நிமிஷம் கூட விடமாட்டேன்னு எங்கே போனாலும் கூட்டுகிட்டே போகிறாரு. பல்லக்கில் ஆசனாகி அழைச்சிட்டு போகிறாங்கிறத பார்த்து நாடெங்கும் ஒரே பரிகாச பேச்சு. போயேன், ஒரு பிராயத்தை தாண்டினவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ரீ சபலம்லாம் இருக்கலாமா, நீயே சொல்லு அப்படின்னு கேட்டான். காரணம் ஒன்றும் இல்லைப்பா, உண்மை காரணம் நான் சொல்லட்டுமா கந்தமாறா? பெண்கள் பொதுவாகவே கொஞ்சம் பொறாமை பிடிச்சவங்க. ஆமாம், உன் வீட்டு பொம்பளை பொம்பளை பாப்பா பசங்களை பற்றி நான் சொல்கிறேன்னு நினைக்காத, நிஜமாலுமே உலகம் ஃபுல்லாகவே இது இருக்குது. உன் குடும்பத்து பெண்கள் கருநிறத்து அழகிகளாக இருக்காங்க. பழுவேட்டரோட ஆசனாகி இருக்காங்க பார்த்தீங்களா, செக்கச்சவேர்னு பொன்னிறமாக இருக்காப்பா. அதனால தான் இவங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்கல. வேற ஒரு காரணமும் எனக்கு தெரியல. அடே வந்தியத்தேவா, என்ன இது வித்த? உனக்கு எப்படி அவளுடைய நிறம்லாம் தெரியும்? அவள் நீ பார்த்துருக்கியா? என்ன எங்கே பார்த்த சொல்லு பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த வீரநாராயணபுரத்துலேருந்து பழுவேட்டரோட பரிவாரங்கள்லாம் சாலையோடு போயிட்டு இருந்தது இல்லை, கூட்டத்தோடு நானும் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ யானை குதிரை பல்லக்கு பரிவாட்டம் எல்லாம் நீங்கள் அமிச்சிங்களாமே? ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் நாங்கள் தான் அமிச்சோம். அது அதனால் என்ன இப்போ? அது ஒன்றும் இல்லைப்பா, பழுவேட்டருக்கு நீங்கள் அளித்த வரவேற்பு மரியாதைகளை பார்த்து நான் ஒப்பிட்டு பார்த்தேன். என்ன பார்த்தேன்? ஏதாவது முதல்ல புரிஞ்சுக்க வந்தியத்தேவா, திரை விதிக்கும் அதிகாரிக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை அவருக்கு செலுத்தினோம். சுத்த வீரனுக்கு அளிக்க வேண்டிய வரவேற்பை உனக்கு செஞ்சோம். ஒரு காலத்தில் முருகன் அருள் இருந்தால் நீ எங்கள் வீட்டுக்கு மரும பிள்ளையா வா, அப்போ இன்னும் தடபுடலாக உன்னை வரவேற்போம் அப்படின்னா. பழுவேட்டரையர் ஆசனாகி நல்லா சிவப்பு சொன்னியே, அது எப்படி உனக்கு தெரிஞ்சது? திரும்பியும் கேட்டான். அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த கடம்பூர் மாளிகையில் கரி கரிய பெரிய மஜாகத்தன் மாதிரி பழுவேட்டர் இருக்கார், எருமைக்கடா மீது எதான் யமதம் வர்ற மாதிரி வந்துட்டு இருந்தார். என்னுடைய ஞாபகம்லாம் அவர் மேலே தான் இருந்தது. ஒரு காலத்தில் அவரை போல் நானும் ஆகணும் அப்படின்னு மனோராஜ்யம் வச்சுருக்கேன் நான். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு மூடு பல்லக்கு வந்தது. மூடு பல்லக்கில் யார் வரக்கூடும் அப்படின்னு ஒரு யோசனை வந்து எனக்கு. பல்லக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா திரைக்கு உள்ளேருந்து ஒரு கை லேசாக விலகிச்சு. அந்த திரை வழியாக பார்த்தா ஒரு முகம் தெரியுது. கையும் முகமும் நல்ல பொன்னிறமாக இருக்குது. அவ்வளோதான் நான் பார்த்ததெல்லாம். நீ இப்போ சொன்னதுலேருந்தே அந்த பெண் தான் பழுவேட்டரோட ஆசநாயகின்னு நினைக்கிறேன்.
அச்சமயம் எங்கேருந்தோ சமீபத்தில் வாத்தியங்கள் முழக்கம் கேட்குது. சல்லி, கரடி, பறை, புல்லாங்குழல், உடுக்கு இதெல்லாம் ஒரே சத்தமாக இருக்குது. இது என்ன முழக்கம் கந்தமாறா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான். இது குரவை கூத்து நடக்க போகுது, அதுக்கு ஆரம்ப முழக்கம். நீ குரவை கூத்து பார்க்க விரும்புகிறியா, இல்லை சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்க போறியா? ஆழ்வார்க்கடியான் வந்து குரவை கூத்தை பற்றி குறிப்பிட்டது இப்போ வந்தியத்தேவனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. குரவை கூத்து நான் பார்த்ததே இல்லை கந்தமாறா, கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னா. அந்த நண்பர் ரெண்டு பேரும் சீக்கிரம் போயிட்டு ஒரு திருப்பத்தில் திரும்பினோடனையும் குரவை கூத்து மேடை அவங்க அவருடைய கண்களுக்கு தெரிஞ்சுது. மேடைக்கு முன்னாடி சபை கூடவும் தொடங்கிச்சு. அரண்மனை சுவர், கோட்டை கொத்தளங்கள், மதில் எல்லா இடத்துலையும் வெண்மலர் விரித்த விசாலமான முத்தத்தில் குரவைக்கூத்து மேடை அமைச்சிருந்தாங்க. மேடையில் கோழியை போலவும் மயிலை போலவும் அன்னத்தை போலவும் சித்திரங்கள் போட்டு அலங்கரிச்சிருந்தாங்க. செந்நெ செந்நெல்லை வறுத்த வெள்ளரி பொறிக்கல், மஞ்சள் கலந்த தினையரிசிகள், பல நிற மர மலர்கள், குன்று மணிகள் எல்லாத்தையும் அந்த மேடையில் அழகுபடுத்தினாங்க. குத்துவர கூட தீவர்த்திகளும் சேர்த்து எரிஞ்சு இருளை விரட்ட முயலுது. ஆனால் நல்லா கவனி, நறுமணம் அதில் புகையோட தீவர்த்தி புகையோடு சேர்ந்து மூடு பனி போல் ஆகி தீபத்துலேருந்து ஒளியை மங்க செய்யுது. மேடைக்கு எதிரிலையும் பக்கத்துலேயும் வாத்தியக்காரங்க உட்காந்துட்டு அவங்களுடைய வாத்தியங்களை ஆவேசமாக வாசிக்கிறாங்க. மலர் மனம், அதில் மனம் வா வாத்திய முழக்கம் எல்லாமே சேர்ந்து வாத்தியத்தையுடைய தலையை சுற்றுற மாதிரி செஞ்சுது. முக்கிய விருந்தாளி எல்லோரும் வந்துட்டாங்க. குரவை கூத்து ஆடும் பெண்கள் ஒம்பது பேர் மேடைக்கு வந்தாங்க. ஆட்டத்தை அந்த மாதிரி உடம்பை இறுக்கி ஆடை அணிந்து உடம்போடு ஒட்டி ஆபரணங்களை பூண்டுக்கிட்டு காலில் சிலம்பு அணிஞ்சிக்கிட்டு கன்னி, கடம்பம், காந்தல், குறிஞ்சி, செவ்வலரின்னு முருகனுக்கு உகந்த மலர்களெல்லாம் அவங்க சூடியிருந்தாங்க. மேற்கூறிய மலர்களால் கதம்பமாக தொடுத்த ஒரு நீண்ட மலர் மாலையினால் ஒருவருக்கு ஒருவர் பிணைஞ்சிக்கிட்டாங்க. அவர்கள் மேடையில் வந்து அப்படியே நின்று எல்லாரையும் வணக்கம் தெரிவித்தாங்க. சிலர் கையில் சந்தன மரத்தினால் செய்து வர்ணம் கொடுத்த பச்சை நிற கிளிகளை லாகவமாக வச்சுருந்தாங்க. சபையினருக்கு வணக்கம் செஞ்சுட்டு பாடவும் ஆடவும் தொடங்கினாங்க. முருகனுடைய புகழக்கூறவும் பாடல்கள் பாடினாங்க. முருகனுடைய வீர செயல்களை பாடினாங்க. சூரபத்மன், கஜமுகன் அசுர கணங்களை கொன்று கடல் நீரை வற்றச் செய்த வெற்றிவேலன் திறத்தை பாடினாங்க. தேவலோகத்து கன்னியர் பலர் முருகனை மணந்து கொள்ள தவம் கிடந்து வருகையில் அந்த சிவகுமாரன் மண்ணுலகத்தில் தமிழகத்துக்கு வந்து காட்டில் வந்து தினைப்புனம் காத்து நின்ற மலைக்குறவர் மகளை மணந்து கொண்ட கருணையை, அந்த கருணை நிறத்தை க திறத்தை பார்த்து கொண்டாடினாங்க. இந்த பாடலும் ஆடலும் பறை ஒளியும் குழல் உழப்புமாக சேர்ந்து பார்த்தவங்களை எல்லாம் வெறியா வெறியாக்கிடுச்சு.
பசியும் பிணியும் பகையும் அழிக, மழையும் வளமும் தனமும் பெருக அப்படின்னு வாழ்த்துக்களோட குரவை கூத்து முடிஞ்சுது. பெண்கள் மேடையிலேருந்து இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தேவராளன் தேவராட்டின்னு ஆடவனும் பெண்ணும் வேட வேலை நாட்டம் ஆடுவதற்கு மேடை மேலே வந்து நின்னாங்க. அவங்க ரத்த நிறத்தில் ஆடை உடுத்திருந்தாங்க. வாயில் வெத்தலை பாக்கு போட்டு செக்கச்சவேர்னு வாய் இருக்குது. வெள்ளரி பூ பூ மாலையில் சூட்டியிருந்தாங்க. நெத்திர செந்நிற குங்குமம் தப்பி கொண்டு இருந்தாங்க. உடம்பு ஃபுல்லாக சிகப்பாக தெரியுது, ரத்த நிறமாக இருக்குது. கண்கள் பார்த்தீங்கன்னா கோவப்பழம் மாதிரி சிவந்திருக்கு. முதல்ல சாந்தமாகவே ஆட்ட ஆரம்பித்து தனித்தனியாக கைகளை கோத்து கொண்டு ஆடினாங்க. நேரமாக ஆக ஆட்டத்தில் வெறி இருந்தது. தேவராட்டி கையிலேருந்து கையில் வந்து எடுத்துக்கொண்டாள். தேவராயனை அவ கையிலேருந்து பிடுங்க முயன்றாள். தேவராட்டி தடை செய்தான். எதை? அதாவது வெறியாச்சு மேலே ஒரு பக்கம் சாத்தியிருந்த வேலை வந்து தேவராட்டி கையில் எடுத்துக்கிட்டா தேவரால் என்ன பண்ணுறான், அதை கையிலேருந்து பிடுங்க போல் சண்டை வந்துடுச்சு. அப்புறம் தேவராளன் தேவராட்டி கையிலேருந்து வேலையை பிடுங்கிட்டான். தேவராட்டி அந்த வேலை இப்போ பார்த்துட்டு அஞ்சு போய் கீழே இறங்கி போயிட்டான். அதுக்கு பிறகு தேவராளன் வந்து தனியாக மேடம் நின்று பயங்கரமாக ஆடினான். ரொம்ப பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருந்தது. இப்போ மற்ற வாத்தியங்கள் எல்லாம் நின்றுச்சு. உடுக்கோட சத்தம் மட்டும் கேட்குது. தேவராளன் உடம்புல ஒவ்வொரு அணுவும் பதறி ஆடிச்சு. சன்னதம் வந்து விட்டது என்று சபையில் ஒரு ஒருத்தரும் மெதுவாக பேசிக்கிட்டாங்க. ஒரு பூசாரி ஆவமாக வந்து தேவராளை பார்த்து, தேலா முருகா, தேவசேனாதிபதி கந்தா, சூரசம்ஹாரா, அடியாட்களுக்கு அருள்வாக்கு சொல்ல வேண்டும்னு வேண்டிக் கொண்டான். கேளடா சொல்கிறேன், என்ன வேணுமோ கேள் அப்படின்னு சன்னதம் வந்தவன் சொன்னான். மழை பொழியுமா, வெள்ளம் பெருகுமா, நாடு செழிக்குமா, நினச்ச காரியம் கைகூடுமா அப்படின்னு பூசாரி கேட்டான். மழை பொழியும், வெள்ளம் பெருகும், நாடு செழிக்கும், நினச்ச காரியம் கைகூடும். ஆனால் என் அன்னைக்கு நீங்கள் பூசை போடலை, துர்க்கா பலி கேட்குறா, பத்திரகாளி பலி கேட்குறா, மகிடாசுரனை வதைத்த சாமுண்டீஸ்வரி பலி கேட்குறா என்று சந்தக்காரன் ஆவேசத்தோடு ஆடிக்கிட்டே அலறினான். என்ன பலி வேணும் அப்படின்னு பூசாரி கேட்டார். கேட்டால் கொடுப்பீங்களா அப்படின்னு வெறிய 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 வெறியாடி கேட்டவன். கொடுப்போம், கட்டாயம் கொடுப்போம்ப்பா அப்படின்னு பூஜாரி சொன்னார். மண்ணல் குலத்து ரத்தம் வேணுங்கிறான், ஆயிரங்காலத்து அரசர் குலத்து ரத்தம் கேட்குறா என்று வெறியாடியவன் கோப கோர பயங்கர குரலில் சொன்னான். மேடைக்கு முன்னாடி விட்டு பழுவேட்டரையர், சம்புவராயர், மழவரையர் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து அப்படியே அவங்களுடைய கண்கள்லாம் பேசிக்கிச்சு. அந்த கண்கள் வந்து சங்கேதமாக பேசிக்கிச்சு. சம்புவராயர் பூஜாரியை பார்த்து தலையை அசைச்சி சமிங்கை செஞ்சார். பூசாரி உடுக்கெடுப்பு நிறுத்தினான். வெறியாட்டியாடி தேவரனா அடியற்ற மரம் போல் கீழே விழுந்தான். தேவராட்டி ஓடி வந்து அவனை கூட்டுட்டு போனான். சபை மௌனமாக கலைஞ்சுது. வெளியில் எங்கேயோ மெல்ல சத்தம் கேட்டுது. அது என்ன சத்தம்னு பார்த்தீங்கன்னா நரிகள் ஊழையிற சத்தம். இத்தனை நேரத்தை பார்த்து பரபரக்க இருக்கிற நேரத்தில் வந்தியத்தேவன் நரிகை எங்கே அந்த ஊழ சத்தம் போடுதுன்னு திரும்பி பார்க்குறான். அங்கே அந்த மாளிகைக்கு வெளியில் உள்ள மதில் சுவர் மேலே ஒரு தலை தெரியுது. அது யாரா அதுன்னு பார்க்குறான். ஆழ்வார்க்கடியானோட தலை. ஒரு கணம் வந்தியத்தேவன் ஒரு பயங்கர உணர்ச்சிக்கு ஆளானான். ஆழ்வாரோட தலையை வெட்டி அந்த மதில் மேல் வைத்திருந்தது போல் ஒரு பிரம்மம் உண்டாச்சு. கண்ணிமிக்கிற நேரத்தில் அவன் அந்த தலை காணாமல் போச்சு. அத்தகைய வீண் சித்த பிரம்ம தான் நமக்குன்னு வந்தியத்தேவன் நினச்சி வெக்கமடைந்தான்.